Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் வருத்தத்துலையும் அபி கோபத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராகவ் வந்து அபி என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் ரொம்பவே அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்க இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்பட்டதும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அபி வந்து அந்த லெட்டரை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க. இதை பார்த்தீங்களா, நீங்கள் எழுதியிருக்க டைரியை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னுடைய பெர்மிஷன் இல்லாமல் உன்னை யார் என்னுடைய டைரி எடுக்க சொன்னது, எதுக்காக எடுத்தேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க நம்ம ராகவ் வந்து. எடுத்ததுனால தானே என்ன உண்மைன்றது எல்லாம் எனக்கு தெரிஞ்சது, அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காதே உண்மைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை கேட்டதுமே வந்து பயங்கரமாக கோவப்பட்டுட்டு, இங்கப்பா இது என்னுடைய பர்சனல், நீ என்னுடைய உண்மையான ஒய்ஃப் கிடையாது, நீ வந்து எதுக்காக என்னுடைய டைரியை எடுத்தேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இதை கேட்டு மனசு உடைஞ்சு போயிடுறாங்க நம்மளுடைய அபி. அபி வந்து பயங்கர வருத்தத்திலையும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவரெல்லாம் நான் என்னதான் சொல்றது தெரியல, எதுக்காக தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு என்னதான் பிரச்சனையா, ஏன் என் மனசை வந்து இப்படி காயப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் பயங்கரமா ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.